பன்னெண்டு மாணவர்களுக்கு சீருடை வழங்க மூணாயிரம் ரூபாய் செலவாகுதுங்க. எனில் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய் பெறும் மாணவர்களின் எண்ணிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. இப்போ பாருங்களேன், நம்ம இது எழுதிப்போம். முதல்ல வந்து பார்த்தா மாணவர்கள், ஓகே. அதுக்கப்புறம் சீருடைய விலை, சரிங்களா? ஸோ நான் விலை இப்படி எழுதிக்கிட்டேன், சரிங்களா, ரூபா. இப்போ என்ன ஆகுதுன்னா, மாணவர்கள் வந்து பன்னெண்டு மாணவர்களுக்கு நான் யூனிஃபார்ம் வாங்கி கொடுக்கணும்னா மூணாயிரம் ரூபாய் தாங்க ஆகும். என்னப்பா சீப்பாக இருக்குது? ஆமாம் இல்லை? ஆமாம், பன்னெண்டு பசங்களுக்கு வெறும் மூணாயிரம் ரூபாய் தான் ஆகுமா? ரைட்டு. இப்போ என்கிட்ட வந்து வெறும் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய் தான் இருக்குது. எத்தனை பசங்களுக்கு வரும்? இதான் கேள்வி. ஸோ அந்தந்த இடத்துக்கு நான் நான் போட்டுட்டேன், ஓகேவா? ரைட்டு. இப்போ நல்லா கவனிங்க, மூணாயிரம் ரூபான்றது ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பதா டிகிரிஸ் ஆயிருக்கு. ஆமா தானே? அதாவது பன்னெண்டு பசங்களுக்கு நான் யூனிஃபார்ம் வாங்கினா மூணாயிரம் ரூபாய் ஆகுது. அப்போ வெறும் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு எத்தனை பசங்களுக்கு யூனிஃபார்ம் வரும் அப்படின்னு கேள்வி. அப்போ மூணாயிரம்ன்றது ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பதா குறைச்சிருக்காங்க, கரெக்ட். அப்ப அதே மாதிரி பன்னெண்டு பசங்களுக்கு யூனிஃபார்ம் மூணாயிரம் ரூபாய் செலவாகுது அப்படின்னா ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய்னா கண்டிப்பா பன்னெண்டு பசங்களை விட கம்மியா தான் ஆகும். கரெக்டா? யூனிஃபார்ம் எண்ணிக்கை கரெக்டா இல்லைங்களா? கண்டிப்பா பன்னெண்டை விட கம்மியாக தான் வரும். ஸோ அப்போ இந்த பக்கம் டிக்ரீஸ் ஆகுது. எவ்வளோன்றது நம்ம கணக்கு பண்ணிடுவோம். பட் கான்செப்ட் ஒரு ஆவரேஜாக பார்த்தா இல்லை சார், எப்படி சொல்றது, ஒரு அப்ராக்சிமேட்லி பார்த்தா கண்டிப்பாக பன்னெண்டு விட கம்மியாக தான் ஆகும். அப்போ இந்த பக்கமும் ரெண்டு பக்கமும் குறையிற மாதிரி வந்தாலோ ரெண்டு பக்கமும் அதிகரிக்கிற மாதிரி வந்தாலோ கோலத்தை போடுங்க. போட்டுட்டு எக்ஸ் எதில் இல்லையோ அதில் ரெண்டு நம்பர் இருக்கும், அதை பெருக்கிங்க. எக்ஸ் எதில் இல்லை? பன்னெண்டு ஆய பன்னெண்டையும் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பதுலையும் இல்லை, அதை பெருக்கிட்டேன். எக்ஸ் எதில் இருக்குது? மூணாயிரத்தி இருக்குது. அந்த மூணாயிரத்தை வகுத்துடுறேன், சரிங்களா? பாருங்க, நம்பர் கரெக்டானு பார்த்துட்டு ஆயிரத்தி எண்ணூற்றம்பது பன்னெண்டு கரெக்டு. ஏன்னா நம்ம நம்பர் மாற்றி போட்டுக்கூடாது. ஓகே, இதை அடிச்ச ஆன்சர்ப்பா. எப்படி அடிக்கலாம்? இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல். அதுக்கு அடுத்ததா மூணாயிரத்தில் அடிக்கலாமா? நூறுன்னு வரும். ஒரு மூணு மூணு நான் மூணு பன்னெண்டு. இருங்க இருங்க, நம்ம இப்படிலாம் போனால் ஸ்டெப் அதிகமாகும். எப்பவுமே ஜீரோ அதிகமாக இருந்தால் நம்ம அஞ்சாயிரம் எப்படி யூஸ் பண்ணுறது கரெக்டு. நான் அஞ்சாயிரம் எப்படி எடுத்துக்கிறேன். அவங்க பாருங்க, ஓரஞ்சு அஞ்சு ஈரஞ்சு பத்து, ஓகேவா? ஸோ ஈரஞ்சு பத்துனா பன்னெண்டுல பத்து போயிடுச்சுன்னா மீதி ரெண்டு இருக்கும், பாடு போடுங்க. ஐயஞ்சு இருபத்தஞ்சு, ஓகேங்களா? இப்போ ஆறஞ்சு முப்பது அறுபதுன்னு வரும். இங்கே ஜீரோ இருக்குல்ல, கரெக்டா? கரெக்டா, ரைட்டு. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்தா அஞ்சாயிரம் பிள்ளை பார்க்கலாம். ஐயஞ்சு இருபத்தஞ்சு பன்னெண்டு அஞ்சு அறுபது, கரெக்டா? அதுக்கு அடுத்ததா இந்த பன்னெண்டுக்கும் இந்த பன்னெண்டுக்கும் கேன்சல். அப்போ இருக்கவே இருக்குது, வெறும் அஞ்சு தான் இருக்குது. அப்போ வெறும் அஞ்சு ஸ்டூடெண்ட். ஆப்ஷன் சி தான் சரியான விடை. ஆத்தாடி ஆத்தா முடிஞ்சிச்சுப்பா.